Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு 3 type of kurti cut neck design தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக நம்ம வந்து பேப்பர் கட்டிங் தான் நம்ம பண்ண போகிறேன். பேப்பர் அந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு கழுத்தகலம் 2.5 வச்சுட்டு நீளம் வந்து ஒரு 6 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். 6.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணி லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டதுக்கப்புறமா ஷோல்டர் பிடிச்சி தைக்கிறதுக்காக ஒரு 1/2 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கீழே வந்து ஒரு 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மீதம் இருக்கிறது எவ்வளவு இருக்குன்னு பார்த்துட்டு அதை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணி நம்ம அதில் ஒரு பாயிண்ட் வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம கீழே மார்க் பண்ணதை இந்த மாதிரி ரவுண்டாக நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ரெண்டாக பாயிண்ட் வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த மேலே உள்ளது அதை வந்து இந்த மாதிரி ஸ்காலப் வரைஞ்சி எடுத்துக்கலாம். ரெண்டும் ஒரே அளவாக இருக்க மாதிரி நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த பக்கம் ஒரு 2 இன்ச்சு இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். வளைவு வர இடத்துல பார்த்து பொறுமையாக நிதானமாக இந்த சிசரை நம்ம பிடிச்சி நம்ம கட் பண்ணணும். அப்போ தான் அந்த ஷேப் வந்து நம்ம கரெக்டாக கிடைக்கும். பாருங்கள், இப்போ நம்ம கட் பண்ணிட்டோம். சூப்பரான ஒரு நெக் டிசைன் நமக்கு ரெடி ஆயிருக்கு. அடுத்த டிசைனே நம்ம பார்க்கலாம். அதுக்காக பேப்பரை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கோங்க. ஃபோல்டு பண்ணி போட்டுட்டு கழுத்தகலம் இதிலே 2.5 இன்ச்சு தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். கழுத்து நீளம் வந்து ஒரு 6 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு மேலே நம்ம எவ்வளோ வச்சுருக்கோமோ அதே அளவு கீழே வந்து 2.5 இன்ச்சு வச்சு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டு எடுக்கலாம்.
லைன் போட்டு எடுத்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த 2.5 இன்ச்சில் நம்ம இது பண்ணிடுவோம் பாருங்கள். அதை வந்து நம்ம வந்து ஒரு 1/4 இன்ச்சு விட்டுட்டு நம்ம பாயிண்ட் வச்சுக்கலாம். பாயிண்ட் வச்சுட்டு மேலேருந்து கீழே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஒரு 1/2 இன்ச்சு ஷோல்டருக்காக நம்ம பிடிச்சி தைக்க விட்டுட்டு மிச்சம் இருக்கிறத நம்ம 3ஆக இந்த மாதிரி டிவைட் பண்ணி அதை இந்த மாதிரி ஒரு ஸ்காலப் வரைஞ்சி எடுத்துக்கலாம். வரைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம அதை கட் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து ஸ்காலப் நெக் டிசைன் நமக்கு வந்துருக்கு. இதை விட டீப்பாக வேணும்னா நம்ம ஒரு 1/2 இன்ச்சு கூட எக்ஸ்ட்ரா நம்ம மார்க் பண்ணிவிட்டு இப்போ 2.5 இன்ச்சு நெக் வச்சோன்னா 3 இன்ச்சு வச்சு நம்ம இந்த ஸ்காலப்பை நம்ம வரைஞ்சி எடுக்கலாம். அப்போ வந்து அது நம்ம கொஞ்சம் டீப்பாக வந்துருக்கும். நெக் வந்து பார்க்கவும் கொஞ்சம் அழகாக இருக்கும். கொஞ்சம் வண்ணா குண்டாக இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ வந்து நம்ம ரெண்டாவது டிசைன் நம்ம கட் பண்ணிவிட்டு இப்போ மூணாவது டிசைன் நம்ம பார்க்கலாம். ரெண்டாக பேப்பரை ஃபோல்டு பண்ணி போட்டுக்கோங்க. ஃபோல்டு பண்ணி போட்டுட்டு அதே நம்ம 2 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு கழுத்தகலம் 6 இன்ச்சு வச்சு இந்த கழுத்து நீளம் 6 இன்ச்சு வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டு எடுக்கலாம். லைன் போட்டதுக்கப்புறமா இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டர் பிடிச்சி தைக்கிறதுக்காக ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணதுக்கப்புறமா மேலேருந்து ஒரு 3.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி நம்ம அதை லைன் போட்டு எடுக்கலாம். லைன் போட்டு எடுத்ததுக்கப்புறமா அந்த லைன் போட்டிருக்கேன் பாருங்கள், அதுலேருந்து ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. பாயிண்ட் வச்சுட்டு இந்த மாதிரி கிராஸாக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம மேலே ஒரு 3.5 இன்ச்சு மார்க் பண்ணிடுறோம் பாருங்கள். அதை நம்ம ரவுண்டாக வரைஞ்சி அந்த நம்ம கிராஸாக லைன் மார்க் பண்ணிடுறோம் பாருங்கள், 1.5 இன்ச்சு அந்த பாயிண்ட்டுக்கிட்ட கொண்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணதை நம்ம கட் பண்ணி எடுக்கலாம்.
பாருங்கள், இப்போ சூப்பராக நம்ம ஒரு 3 டிசைன் வந்து குர்த்தி நெக் டிசைன் நம்ம வரைஞ்சிருக்கிறோம். இதே மாதிரி நீங்களாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஸ்டிச்சிங் வீடியோ வேணுமென்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஸ்டிச்சிங் வீடியோ போடுவேன். வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் போடிய ஒவ்வொரு லைக்கும் என்ன என்ன நிறைய பேர்ட்ட கொண்டு சேர்க்க அதனால் ஒரு லைக் பண்ணுங்கள்.